ஒரு வீடியோ ஒன்று வருகிறது. அந்த வீடியோல ஒரு 4-5 நண்பர்கள் இருக்கிறார்கள். அதுல ஒருத்தர் ரெக்கார்ட் பண்றாரு. ஒரு போதை பொருளை வந்து ஒரு சின்ன பசங்க தான், ரொம்ப சின்ன பசங்க, சின்ன சின்ன குட்டி பசங்களா தான் இருக்கிறாங்க. போதை பொருளை சாப்பிடுறாங்க. சாப்பிடுறத ஒருத்தன் வந்து என்ன செய்யறான், போட்டோ எடுக்கிறாப்ல. அப்ப ஒருவர் போட்டோ எடுப்பதை, கேமரா எடுப்பதை சக இருக்கக்கூடிய சிலர் வந்து எடுக்காத எடுக்காதங்கிறாங்க. அதையும் மீறி அந்த வீடியோ வெளியில வந்துடுச்சு. அது யார் தெரியுமா? எந்த சமுதாயம் தெரியுமா? இணை வைக்கக்கூடிய சமுதாயங்கள். அவர்களில பல பேர் வழிகெடுகிறார்கள், வழிகேட்டிலே இருக்கிறார்கள். அது அவங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. மறுமையை நம்பாத மக்கள் பல பேர் வழிகேட்டிலே இருக்கிறார்கள். அவர்கள் இன்னைக்கு நம்முடைய இலக்கு அல்ல. இது யார் தெரியுமா? நம்ம சமுதாயத்தை சார்ந்தவர்கள். காவல்துறையில போய் சொன்னா கண்டுகிட மாட்டேங்கிறான். ஏன் தெரியுமா? ஒரு வகையில இப்படியாக சிக்க வேண்டும் என்று மறைமுகமாக பலர் நினைக்கிறார்கள். முதுகெலும்பு இல்லாத ஒரு சமுதாயம் மாற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்ப யோசிச்சு பாருங்க, என்ன மாதிரியான ஒரு இடத்துல, எவ்வளவு பெரிய பாதிப்பான ஒரு இடத்துல நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சமுதாயத்தை மீட்டெடுக்க வேண்டிய, நம்முடைய சமுதாயத்திற்கு, இளைய சமுதாயத்தை மிகப்பெரிய ஒரு அற்புதமான வழிகாட்டியாக அவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய இடத்திலே நாம் தான் இருக்கிறோம் என்பதை என்ன செஞ்சுக்கிடணும், உணர்ந்து கொள்ள வேண்டும்.